தைப்பொங்கல் தினத்தன்று 7 வயது சிறுமியை துஷ்பிரயோகம் செய்ததாக 35 வயது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக சந்தேகத்தின் பேரில் 35 வயது இளைஞர் ஒருவர் நாவலப்பிட்டி காவல்துறையினரால் இன்று கைதானார். குறித்த சிறுமியும் சந்தேக நபரும் நாவலப்பிட்டியை சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. நேற்றைய தினம் மதியமளவில் குடிபோதையில் இருந்த சந்தேக நபர் சிறுமியை அவரது வீட்டிலிருந்து சுமார் 500 மீட்டர் தொலைவில் அழைத்து சென்று பாலியல் துஷ்பிரயோகம் செய்து பின்னர் சிறுமியை அங்கேயே விட்டுச் சென்றுள்ளார். நீண்ட நேரம் வீட்டில் இல்லாத சிறுமியை பெற்றோர் தோட்டத்தில் வசிக்கும் உறவினர்கள் மற்றும் தோட்ட தொழிலாளர்கள் தேடியுள்ளனர். இறுதியில் தோட்ட வீட்டின் மேலிருந்து சிறுமி அழும் சத்தம் கேட்டதும் உறவினர்கள் சுமார் 4 மணி நேரத்திற்கு பிறகு காணாமல் போயிருந்த சிறுமியை கண்டுபிடித்தனர். வீட்டில் உள்ளவர்கள் சிறுமியிடம் மேற்கொண்ட விசாரணையின் போது சிறுமி சந்தேக நபரின் பெயரை வெளிப்படுத்தி நடந்த விவரங்களை கூறியுள்ளார். இதன் பின்னர் நாவலப்பிட்டி காவல் நிலையத்தில் சிறுமியின் பெற்றோர் முறைப்பாடு செய்துள்ளனர். தொடர்ந்து சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக நாவலப்பிட்டி மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக பேராதனை சிறுவர் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் கைதான சந்தேக நபரை நாவலப்பிட்டி நீதிவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.